வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் கிழக்கு கடற்கரை ஓரங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு பெரியதாக இன்று மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. நாளையிலிருந்து அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியம் மாலை நேரங்களில் ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, திரிகோணமலை, மேலும் கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், புத்தளம், திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, மேலும் ஹம்பந்தோட்டை, ஹாலி இந்த இடங்களுக்கெல்லாம், பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் உங்கள் மாகாணத்தில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு மதியம் மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி. நாளை நவம்பர் பதிமூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதியம் மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் கனமழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகும் மாலை நேரங்களும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, திரிகோணமலை, தம்புள்ளை, மேலும் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கிழக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை, சிலாபம், ஹம்பந்தோட்டை, பதுளை, பனாமா, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதிமூன்றாம் தேதி திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் நவம்பர் பதிமூன்றாம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினான்காம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களிலும் தொடர்ந்து விட்டு விட்டு நவம்பர் பதினான்காம் தேதியிலிருந்து தொடர் மழை போல மேகம் சூழ்ந்தே காணப்படும். யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை என்பது விட்டு விட்டு எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு. மேலும் மற்ற மாகாணங்களுக்கு காலை நேரங்களில் மழை விலகி மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு நவம்பர் பதினான்காம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினைந்தாம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினாறாம் தேதியும் தொடர்ந்து பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நவம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினேழை விட பதினெட்டு தேதிகளில் மே மேலும் மழையின் அளவு சற்று குறைந்தே காணப்படும். நவம்பர் பத்தொன்பதாம் தேதி சுமத்ரா தீவு அருகே ஒரு பதினேழாம் தேதியே காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் சற்று மேற்கே முன்னேறி வந்து இலங்கைக்கு தென்கிழக்கு நிலை கொண்டு இலங்கையில் நவம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மழை கொடுக்க இருக்கிறது. நவம்பர் பத்தொன்பதை விட இருபது இருபத்தி ஒன்று தேதியில் மேலும் மழை அளவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை தொடர்ந்து மழை வானிலையாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம், மாலை, இரவு நேரங்களிலும் தொடர்ந்து விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு. மற்ற மாகாணங்களுக்கு காலை நேரங்களில் மழை விலகி மதியம், மாலை நேரங்களில், இரவு நேரங்களில் மழை நல்ல மழைப்பொழிவாக வருகிற நாட்களில் கிடைக்கும். இதில் பதினெட்டு, பத்தொன்பது மணிக்கணும் பதினேழு, பதினெட்டு தேதிகளில் மழை தீவிரம் சற்று குறைந்தாலும் மீண்டும் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாகாணங்களுக்கும் வருகிற நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடலில் அடுத்தடுத்து காற்று சுழற்சி, மேலும் தாழ்வு நிலைகள் அடுத்தடுத்து வரும் என்பதால் காற்றின் வேகம் வங்கக்கடலிலும் மன்னார் வளைகுடாவிலும் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.